ஹாய் மக்களே, welcome back to YouTube channel. Yes, நம்மளுடைய ஃபேவரட் Actress Arthika இவங்க வந்து கார்த்திகை தீபம் சீரியல் சீசன் 1ல பண்ணியிருந்தாங்க. இப்போ அந்த சீரியல் வந்து சீசன் 2 மாதிரி மூவ் ஆகுது இல்லையா? ஸோ அவங்க வந்துட்டு நெக்ஸ்ட் ப்ராஜெக்ட் என்ன அப்படின்ற ஒரு பெரிய கேள்வி எல்லாரும் மனசுலேயே இருக்குது. முக்கியமாக வந்துட்டு அவங்க வந்து விகடனுடைய நியூ சீரியல் கமிட் ஆகியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் பேசியிருந்தாங்க. பட் ஆக்சுவலி அது ட்ரூ கிடையாது. அவங்க விகடனுக்கும் இல்லை, விஜய்க்கும் இல்லை, சன் டிவியில் வர இருக்க ஒரு நியூ சீரியலில் வந்து அவங்க கமிட் ஆகியிருக்காங்க அப்படின்ற ஒரு அஃபிஷியல் அப்டேட் இருக்குது. இந்த சீரியல் மேக்ஸிமம் ப்ரைமில் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் ஆல்ரெடி ப்ரைம் டைமில் நிறைய லைனப் இருக்குது. மேக்ஸிமம் நான் ப்ரைம் டைமில் மூவ் பண்ணுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த சீரியலில் இவங்க வந்து ஒரு மெயின் லீடு. அதுவும் இல்லாமல் அவங்களோட கேரக்டர் எப்படி பார்த்தீங்க அப்படின்னா, இவங்களுக்கு ஒரு ரெண்டு குழந்தைங்க இருக்கிற மாதிரி ஸ்டோரி மூவ் ஆகும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ரெண்டு குழந்தைங்க அப்படின்னா சின்ன குழந்தைங்க கிடையாது. இப்போ பாரதி கண்ணம்மால பெரிய குழந்தைங்க இருக்காங்க இல்லையா, அந்த மாதிரியான கொஞ்சம் வளர்ந்த குழந்தைங்களுக்கு வந்துட்டு இவங்க அம்மாவாக இருக்கிற மாதிரி ஸ்டோரி வந்து மூவ் ஆகும். ஆக்சுவலி இது வந்து ஒரு நல்ல கதை அப்படின்னு கூட கேள்விப்பட்டேன். ஸோ எனிவே சன் டிவியில் கமிட் ஆகியிருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது கொஞ்சம் சந்தோஷம் தான். நிறைய பேர் வந்துட்டு ஜீ தெலுங்குலாம் கூட கமிட் ஆகியிருக்காங்கலாம் கூட அப்டேட்லாம் நடுவில் கொடுத்துருந்தீங்க. பட் அதை பற்றின அப்டேட் எனக்கு எதுவுமே கன்ஃபார்மாக கிடைக்கல. இப்போதைக்கு நமக்கு கிடைச்சிருக்க அப்டேட் படி இவங்க சன்னில் வந்து நியூ சீரியல் பண்ணுறாங்க. ஸோ அப்போ விஜயில் என்னாச்சு அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, விஜய் சீரியல் கண்டிப்பாக டெம்பரரியாக ஹோல்ட் பண்ணியிருக்காங்க. இன்னும் கொஞ்சம் நாள் ஆகும் அவங்க அப்டேட்ஸ் கேஸ்ட் அண்ட் க்ரூலாம் ஃபுல்லாக முடிச்சு சீரியல் லான்ச் பண்ணுறதுக்கு. ஸோ வெயிட் பண்ணுவோம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா விகடன் சீரியலுக்கு மேலே நிறைய எக்ஸ்பெக்டேஷன்ஸ் வந்து இருக்குது விஜயில். ஸோ அவங்க வந்து அதை பூர்த்தி பண்ணலன்னு தான் நானுமே சொல்லுவேன். இப்போ சிறகடிக்க ஆசைக்கு அப்புறம் இன்னொரு சீரியல் அவங்க உடனே பண்ணியிருக்கலாம். பட் ரொம்ப டிலே பண்ணுறாங்க. என்ன நடக்குதுன்றது எனக்குமே ஒன்றும் புரியல. கலைஞர் ஒரு சீரியல் பண்ணுறதா இருந்துச்சு, அதையுமே இப்போ ஹோல்ட் பண்ணிட்டாங்க. அங்கேயுமே அவங்க பண்ணலன்னு கேள்விப்பட்டேன். இப்போதைக்கு அவங்க கையில் சிறகடிக்க ஆசை மட்டும்தான் இருக்குது. அதை தொடர்ந்து ஒரு சில வெப் சீரிஸ் வந்து டிஸ்னி ப்ளஸ் ஹாட்ஸ்டாருக்கு பண்ணிட்டு இருக்காங்க. இதுதான் அவங்களுடைய கரண்ட் ப்ராஜெக்ட்ஸ். ஸோ அப்கமிங் என்னங்கிறது அப்படிங்கிறத நான் டீட்டெயிலாக நெக்ஸ்ட் வீடியோவில் செப்பரேட்டாக போஸ்ட் பண்ணுறேன். இப்போதைக்கு விகடனுடைய சீரியல் இன்னும் ஒர்க் ஸ்டார்ட் ஆகல. அடுத்த ஒரு நியூ சீரியல் சன்ல வருது. அது பிரைம் டைமா நான் பிரைம் டைம் பிரைம் டைம் அப்படிங்கிறது அஃபிஷியல் இன்ஃபர்மேஷன் கிடைச்சது உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ இந்த அப்டேட் பற்றின உங்களோட கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்ட் நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் அண்ட் பை.